விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கொழுக்கட்டை தான். இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து 1/2 கப் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து அரைச்சிக்கிறேன். 1/2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கரையில் அப்படின்னா கொஞ்சம் அந்த வெல்லத்தை அழுத்தி விட்டால் கரைஞ்சிரும். முழுசுமாக வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் தூசி ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறோம். பாருங்கள், டஸ்ட் இருக்குது, அதுக்காக தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொட்டுக்கடலை, அந்த பொட்டுக்கடலையை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பாகு வெல்லம் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காய்ச்சின வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொட்டுக்கடலை போட்டதுனால சீக்கிரமாக இறுகி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது பாருங்கள், இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போது ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இதை வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஹீட்டில் நம்ம வறுத்துக்கணும். கருகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா அந்த மைதா மாவு இதில் சேர்த்து விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு நல்லா வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக வரும் கொழுக்கட்டை. சூடு ஆறுனதுமே நீங்கள் அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக கொஞ்சம் நெய் இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். எதுக்காக ஆயில் அப்ளை பண்ணுறோன்னா அந்த ஷேப் நல்லா வரும். இதே போல் எல்லா உருண்டைகளும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டை ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு இல்லை கையிலையோ அப்படி இல்லைன்னா அந்த வாழை இலையிலையோ இது போல் நம்ம செஞ்சுக்கலாம். கையிலே கூட இது போல் நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு வாங்கும் பொழுது இது போல் நான் கொடுத்துருந்தாங்க. இதில் நெய் வந்து அப்ளை பண்ணிடலாம். எதுக்காக நெய் அப்ளை பண்ணோன்னா ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். இப்போது நம்ம பூரணம் எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு எவ்வளோ சைஸ் இருக்கோ அதே சைஸு நம்ம பூரணம் வச்சுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வெறும் மாவு சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். பாருங்கள், ஷேப்பு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய இஷ்டம்தான், நம்மளுக்கு எந்த டைப் வேணுமோ எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அது போல் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பூரணம் மாதிரி ப்ளெயினாக கூட பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போது ஒயிட்டு கிளாத்து ஒன்று போட்டுறேன். போட்டுட்டு அந்த கிளாத்தை நனைச்சி போட்டுக்கோங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்சிருந்தோம்ல அந்த கொழுக்கட்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இது ஏற்கனவே மாவு வதக்கிட்டோம்ல, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 10 நிமிஷமே போதும். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துடும். 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும் பொழுது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.